Hello guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவுமே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ வந்துட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் Pondicherry trip போக போகிறோம். டூ டேஸ் வந்துட்டு ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுல் டே ஃபுல்லாக டூ டேஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்தே Saturday morning ten o'clock தான் வந்துட்டு கிளம்பியிருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் வீட்டிலேயே முடிச்சுட்டு அப்புறம் ஸ்நாக்ஸு, ஜூஸு, வாட்டர் கேன்லேருந்து எல்லாமே வந்துட்டு பிளான் பண்ணி எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. இது வந்துட்டு ஒரு சடன் பிளான் தான். அதனால் எதுவுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதுவுமே பண்ணல. சரி, ஆன் the வேல வந்துட்டு எல்லாம் பிளான் பண்ணிக்கலாம், போகும்போது அப்படியே ஒவ்வொரு பிளேஸாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு முடிஞ்சால் அங்கே ஸ்டே பண்ணலாங்கிற ஒரு பிளான் தான். ஆனால் நாங்கள் ஸ்டே பண்ணுறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் வந்துட்டு கிளம்புறோம். நம்ம ஃபேமிலிஸோடு போகிறதே வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு தான். நாங்கள் ஈஸியாக ரோட்டில் போகும்போது ரெண்டு சைடுமே செம்மையாக இருந்துச்சு கிளைமேட்டு. பீச்சஸ் எல்லாம் நிறையா இருந்ததுனால ஒரு பீச்சில் வந்துட்டு நிப்பாட்டியாச்சு. இது வந்துட்டு மாமல்லபுரத்துக்கு முன்னாடியே வர ஒரு பீச் தான். தம்பி வந்துட்டு முன்னாடி நாள் நைட்டு வந்துட்டு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே அவன் வந்துட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணலை, ஏன்னா ரொம்ப பயந்துட்டான். இங்கேயுமே ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப பயந்தான். அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பித்தோடனே நல்லா செட் ஆகிட்டான். பீச்சில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிட்டோம். எல்லாருக்குமே பயங்கரமான பசி. இந்த பாண்டிச்சேரி கேட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு. ஏன்னா இதுலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் வந்துட்டு பார்த்து வச்சுருந்தோம், பனானா லீஃப்னு சொல்லிட்டு. ரிவ்யூஸும் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஆல்ரெடி போனவங்களையும் கேட்டிருந்தோம், நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் நான் ஒரு கடாய் சிக்கன் தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட்ருந்தோம். இந்த ட்ரிப்பு ஃபுல்லாகவே அவன் ஒருத்தன் மட்டும்தான் ஃபுல்லாக மூணு நேரமும் ஐஸ்கிரீமாக சாப்பிட்டுட்டு இருந்தான். நான் ஃபலூடாஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு என்கிட்டயும் வர ஆரம்பிச்சிட்டான். நான் இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு நாங்கள் முன்னாடி நாளே வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ஒயிட் டவுன் தான் வந்துட்டு அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு, அங்கே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால தான் நான் ப்ரீ பிளான்டாகவே நம்ம போகணுன்னே ஃபஸ்ட்டு அங்கே தான் போகணும்னு சொல்லிகிட்டே நான் இந்த ட்ரெஸ்ஸு போட்டு வந்திருந்தேன். ஆனால் போனோடனே டோட்டலாக ஃப்ளாப் ஆகிடுச்சு. அந்த பிளானே வந்துட்டு ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஏன்னா அங்கே சரியான மழை. நம்ம சென்னையிலேருந்து கிளம்பும் போது பயங்கர வெயிலாக இருந்துச்சு. சரி கிளைமேட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம்.
ஆனால் டோட்டல் ஃப்ளாப்பு. நாங்கள் பக்கத்துலேயே ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க, சரின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். மழை கொஞ்சம் நின்னதுக்கப்புறம் தான் நாங்கள் மறுபடியுமே அங்கே வந்துட்டு போயிருந்தோம். அதுவுமே ஒயிட் டவுன் கிட்டே வந்துட்டு போகலை, பக்கத்துலேயே பீச் இருந்ததுனால அங்கே போய் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. ஏன்னா இப்போ தானே மழை வந்து நின்று இருந்ததுனால மேகம் வந்துட்டு ஃபுல்லாக பிளாக் கலரு, அந்த பாறையெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். இந்த படத்துலலாம் இந்த மாதிரி ஒரு சீன் தானே வந்துட்டு இருக்கும். அப்போ அங்கே போயிட்டு ஏதோ ஃபோட்டோஸ் வந்துட்டு எடுப்போம்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கே போய் நாலஞ்சு ஃபோட்டோஸ் வந்துட்டு எடுத்து முடிச்சாச்சு. அந்த கப்பலில் வந்துட்டு ரைடு போகிறதா தான் பிளானு. மறுபடியுமே மழை வர மாதிரி இருந்ததுனால நாங்கள் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கலை. நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கும் போதே மழை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் டக்குன்னு பக்கத்தில் இருக்க டீ ஷாப்புக்கு வந்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டேவும் சரி நம்ம ரூம் வந்துட்டு இன்னும் புக் பண்ணவே இல்லை, சரி புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் புக் பண்ணியிருந்தோம், லீ பிரின்ஸ் வில்லான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ப்ரைஸ் இன்னுமே கம்மியாக இருக்குது. நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணனால கொஞ்சம் ப்ரைஸ் வந்துட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்துட்டு ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி தான். கீழே வந்துட்டு வீடு மாதிரி இருக்குது, மேலே வந்துட்டு தனித்தனி பெட்ரூம்ஸும் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் அது கூட புக் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெண்டு ஃபேமிலி வந்திருக்கனால நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்துட்டு புக் பண்ணிட்டோம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு பெரிய ஹாலு, இதுக்கு டிவியுமே வந்துட்டு இருந்துச்சு. அதில் எல்லா கனெக்ஷன்ஸும் இருக்குது, ஒய்ஃபையும் இருந்துச்சு. நீங்கள் டூ ஃபேமிலிஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் வந்திருந்தாலும் எக்ஸ்ட்ரா பெட்டுமே இருக்குது. எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்துச்சு இந்த ரூமு. ஆக்சுவலாக இது ரூம் மாதிரியே இல்லை, ஹோட்டல்ஸ் மாதிரியே இல்லை, வீடு மாதிரி தான் இருந்துச்சு. இதோட டைமிங் வந்துட்டு லெவன் டு லெவன் தான். மார்னிங் லெவன் ஓ கிளாக் வந்துட்டு செக் அவுட் பண்ணுறதா தான் வந்துட்டு பிளானு. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டூ டேஸ் கணக்கில் வந்துட்டு ஆகிடும். ரொம்பவுமே அஃபோர்டபுளாக இருந்தது எங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு எங்களுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வந்துட்டு இந்த ஹோல் ஒன் டேக்கு வந்துட்டு இருந்துச்சு. டூ பெட்ரூமு காமனாக வந்துட்டு பாத்ரூம் வெளியே இருந்தது. ஒரு பெட்ரூமில் மட்டும் ஏசி ஃபேன் இருந்துச்சு, இன்னொரு பெட்ரூமில் வெறும் ஃபேன் மட்டும்தான். ஸ்டோரேஜ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியுமே நாங்கள் வந்துட்டு ஒயிட் டவுனுக்கு தான் வந்துட்டு போயிருந்தோம். இந்த வீடியோவில் நாங்கள் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ஒயிட் டவுன் மட்டும்தான் நாங்கள் எக்ஸ்ப்ளோரே பண்ணோம். நீங்கள் யாராவது பாண்டிச்சேரி வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெதர் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வாங்க. ஏன்னா நம்ம சென்னையில் இருக்கிறதுக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் டோட்டலாக ஆப்போசிட்டாக தான் வந்துட்டு இருந்துச்சு. அங்கே போயிட்டு எதுவுமே அவ்வளோ வந்துட்டு எக்ஸ்ப்ளோரே பண்ணவே முடியல. ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும்தான் மழை பெய்யாமல் இருக்குது, மறுபடியும் மழை பெஞ்சிட்டே தான் வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு இப்போ ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாளைக்கு வந்துட்டு ஏதாவது ஃபோட்டோஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம், நாளைக்கு எங்கேயாவது மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டே வரலான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தான் பார்த்துட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு ஒன்றும் ஷாப்பிங் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு எனக்கு ஒன்றும் பிடிக்கல. ஆனால் அந்த சைடு இருக்க வீடு, அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸு எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப ஏஸ்தட்டிக்காக வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. அந்த ஃப்ரெஞ்சு சைடு ஃபாரினர்ஸ் எல்லாம் இருப்பாங்களா அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஒன் டே ஃபுல்லாகவே அந்த ஒயிட் டவுன்லேயே வந்துட்டு முடிஞ்சிருச்சு.
இது day two of Pondicherry. Morning வந்துட்டு சன்ரைஸை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து வெயிட் பண்ணுறோம். ஆனால் சன்னையும் காணோம், ரைஸையும் காணோம். ஏன்னா மழை பேஞ்சிட்டே தான் வந்துட்டு இருந்துச்சு. இது வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு நைன் ஓ கிளாக் நாங்கள் செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா சண்டே ஈவினிங் வந்துட்டு அவங்க தேனிக்கு போகிறதுக்காக பஸ் வந்துட்டு புக் பண்ணியிருந்தாங்க. சரி நம்ம இங்கேயே டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் காலையில் கிளம்பி ஒயிட் டவுனுக்கு போயிட்டு ஃபோட்டோஸ் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சூப்பராக வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். ஃபோட்டோஸ் எடுக்கும் போதே மழை பெஞ்சிட்டே தான் வந்துட்டு இருந்துச்சு. ஃபோட்டோஸ் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் மழை, சரியான மழை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சவுத் இந்தியன் கிச்சன் சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஹோட்டலில் வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் மழையிலே வந்துட்டு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் எங்கேயும் போய் நம்மளால் எக்ஸ்ப்ளோரே பண்ண முடியாது. அப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போனோம்னா எல்லாமே டிலே ஆகிட்டே தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா எல்லாமே இங்கே மோஸ்ட்லி பீச்சு தான் வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு. சரி இன்னொரு டைம் வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பியாச்சு. அப்படி வர வழியில் மகாபலிபுரமாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரம் பீச்சுக்கு வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் சென்னைக்கு ஒரு six o'clock six thirty போல் தான் ரீச் ஆனோம். அது வந்தோடனேயுமே ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு பஸ்ஸுமே வந்துருச்சு. இந்த ட்ரிப்பு இவ்வளோ மோசமாக முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாடியே அந்த ஊரோட வெதர் கண்டிஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.